Hello everyone, welcome to Venkat family. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டான sakkarai pongal தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் மெல்ட் ஆனதும் முந்திரி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு உலர் திராட்சையை சேர்த்துக்கோங்க, இல்லைனா கரிஞ்சிடும். இதுவும் நல்லா ஃப்ரை ஆனதும் அதே பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் சைஸ் டம்ளரில் ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம முந்திரி திராட்சை வறுத்த அந்த நெய் இருந்துச்சுல்ல, அது கூடவே நான் தண்ணியை சேர்த்துக்கிறேன். அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்க்குறதால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு பவுலில் ஐநூறு கிராம் அரை கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது பாசி பருப்பு. இந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேகிறதுக்காக மூடி வச்சிடலாம். மூணு விசில் வர்ற வரைக்கும் நான் மூடி வச்சுருந்தேன். இதில் நம்ம பாசிப்பருப்பு பால்லாம் சேர்த்துருக்கிறதால ரொம்ப பொங்கும், அதனால் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோங்க. இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு இருக்கிறத ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மூணு விசிலுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை நல்லா கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுக்கிட்டே மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெல்லம் முக்கால் கிலோ எடுத்திருக்கேன், எழுநூற்றி ஐம்பது கிராம். வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. வெல்லத்தில் கல் மண் இதெல்லாம் இல்லாத வெல்லமாக பார்த்து கேட்டு வாங்கிக்கோங்க கடையில். அடுத்து ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெல்லம்லாம் நல்லா சூடாகும் போது கரைஞ்சிடும். அடி பிடிக்காமல் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். வெல்லம் ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வரும்போது நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த நெய் எங்கள் அம்மா வீட்லேயே செஞ்சாங்க. எப்படி செய்யணும் அப்படின்ற வீடியோவை இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக ஒரு நாள் போடுறேன். இந்த நெய் வீட்லேயே செய்கிறதால ரொம்ப வாசனையாக இருக்கும். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டான sakkarai pongal ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.